அக்கா, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் gift கொடுத்தாங்கல்லையே, அதெல்லாம் ஓபன் பண்ணிட்டியா? ஆ பண்ணிட்டேனே. என்னக்கா நீ என்னையும் கூப்பிடுன்னு தானே சொன்ன, உன்னை யாரும் தனியா ஓபன் பண்ண சொன்னது? யார் யாரெல்லாம் என்ன gift கொடுத்துருப்பாங்கன்னு பார்க்கணும்னு ஆசையா இருந்ததுடி, அதனால தான் டக்குன்னு ஓபன் பண்ணிட்டேன். சரிக்கா, அப்புறமா எனக்கு கிஃப்டையாவது காட்டு. ஆ சரிடி கனி. ஏ அங்க பாருடி, ஆட்டோல யார் வரேன்னு. அக்கா, நம்ம வீட்டு சூனியக்கார கேள்வி தான் வருது. அக்கா, அதை நீ உள்ள விடாத, நான் போயிட்டு அப்பாவையும் அம்மாவையும் கூட்டிட்டு வரேன். ஆ சரிடி, வேகமா போ.
இங்க பாருப்பா, ஹாஸ்பிட்டல் இருந்து இங்க எட்டுன்னு வந்து விட்டதுக்கு 100 ரூபாய் தான் தர முடியும். அது நான் வீட்டில் எடுத்துன்னு வந்து விட்டதுக்கு அப்புறம் 150 ரூபா கொடுங்கிற. 100 ரூபாய் பேசி தானே ஏறினேன். கிளம்பு கிளம்பு, இடத்த காலி பண்ணு.
சரி, சரியான பொம்பளை ஆகுது. இதை போய் ஏத்தனா பாரு ஆட்டோல.
ஏ போடா போடா, சும்மா புலம்பமா போடா. லாரியில் எதனா அடிபட்டு சாவ போற. என்ன இந்த சனியை வாசல்லே நின்று கிடக்குது.
பாட்டி எங்க போறீங்க? இங்கே நில்லுங்க.
ஏய் ஒழுங்கு மாதிரி தான் வழியை விடு. எதுக்கு இப்படி வாசல்ல மறைச்சு நின்று கிடக்கா? தள்ளிப்போ.
முடியாது, தள்ளி போக முடியாது. என்ன பண்ணுவீங்க? உங்களை தான் அப்பா உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாருல்ல. ஹாஸ்பிட்டல்ல இருந்து திரும்பி வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கான இடம் அங்க இருக்கிற திண்ணை தான், போய் அங்க உட்காருங்க.
திருட்டு கழுத பேச்ச பத்தி அதுக்கு நான் எதுக்கு திண்ணையில போய் உக்காரணும்? நீ போய் உக்காரு, உன் ஆத்தால கூட்டிக்கின்னு போ. போயிடு திண்ணையில நான் உட்காரு, இல்லை தெருவில் நான் உக்காந்து ரெண்டு பேரும் பிச்சை எடுங்க. சி நவுந்து போ.
இங்க பாரு பாட்டி, தேவையில்லாததெல்லாம் பேசாத, ஒழுங்கா அங்க போய் உக்காந்துரு, அதான் உனக்கு நல்லது.
நானும் பார்த்துக்கின்னு இருக்கிற, விட்ட ஓவரா பண்ணின்னு இருக்கிற. ஒழுங்கு மாதிரியே வழியை விடு, இல்லைன்னு வையு இங்கேயே உன்னை அடி அடின்னு அடிச்சு போட்டுருவேன்.
ஐயோ, எனக்கு ரொம்ப பயமா இருக்கே. இப்படியெல்லாம் நான் பயப்படுவேன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத. தைரியம் தான் என் மேல கையை வச்சு பாரு பாப்போம். நீ கையை நீட்டுறதுக்குள்ளேயே உன் கையை உடைச்சிருவேன் நானு.
ஓ, என் மேலேயே கையை நீட்டிடுவேன், அந்த அளவுக்கு தைரியம் வந்துருச்சா? எங்க இருந்துரி வந்தது உனக்கு இந்த கொழுப்பு திமிரெல்லாம்? என்ன உன் ஆத்தா உனக்கு கற்றுக் கொடுத்தாளா இப்படியெல்லாம் பேச சொல்லி? இல்லைன்னாலும் நீ இதெல்லாம் பேசுகிற ஆளு தான், உன்னை பார்த்தாலே தெரியுதே. என்ன வயசுக்கு வந்துட்டோங்கிற திமிர? வயசுக்கு வந்துட்டா போதுமா? நீ எல்லாம் உருப்பிட்டுருவியா உன் வாழ்க்கையில? உனக்கெல்லாம் கல்யாண காட்சி முதல்ல நடக்கும்னு நினைக்கிற. நீ நல்லா ஆம்பளை மாதிரி சுத்தின்னு இருக்கிற, உனக்கெல்லாம் எங்க இருந்து இதெல்லாம் நடக்க போகுது?
என்ன கேள்வி, உனக்கு என்ன பேசுறதுக்கு எதுவும் கிடைக்கல போல இருக்குது. ஸ்ட்ரைட்டா என் கல்யாணத்துக்கு போயிட்ட. இத்தனை நாளா என்ன நான் வயசுக்கு வரல வயசுக்கு வரலன்னு சொல்லிதான் என்ன திட்டிக்கிட்டு இருந்தேன். இப்போ என்ன கல்யாணத்துக்கெல்லாம் போயிட்ட? ஐயோ கடவுளே.
பேச தெரியாம கிடையாது, நான் பேசணுன்னு வெய்ய நாரி போயிடுவேன். நீனு வழியை விடுடி.
உள்ளெல்லாம் விட முடியாது. அப்பா உங்களை உள்ள விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு, நான் விட மாட்டேன்.
எவ்வளவு தைரியம் இருக்கும் உனக்கு? சொல்லிக்கினே இருக்கிற, விட முடியாது விட முடியாது நான் சொல்றேன் உன்ன.
அம்மா நிறுத்துமா. என்னம்மா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எதுக்கு என் பொண்ணு மேல கையை வாங்கின்னு போறீங்க?
ஐயோ லோகநாதா, நான் ஒன்னும் உன் பொண்ணு அடிக்கிறதுக்கு வரலப்பா. உள்ள வரத்துக்கு பார்த்தேன், அந்த பொண்ணு தான் என்னை தடுத்து நிறுத்தி அடிக்கிறதுக்கு வந்தது. நான் சும்மா தடுக்க தான்ப்பா கையை தூக்குனேன்.
ஐயோ அப்பா, அவங்க போய் சொல்றாங்கப்பா. அவங்க என்ன அடிக்க வந்தாங்க, நான் தான் அவங்க கையை தடுத்தேன். இப்ப அப்படியே மாத்தி சொல்றாங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, எப்படி போய் பேசுறா பாரு. எப்பா லோகநாதா, உன் பொண்ணு சரி கிடையாதுப்பா. தயவு செஞ்சு உன் பொண்ணு கண்டிச்சு வை. இந்த வயசுலயே இந்த பொண்ணு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு கிடக்குது, இதுல வயசுக்கு வேற வந்துருச்சு. அவ்வளவுதான், உன் பொண்ணு இதுக்கு மேல கையிலே பிடிக்க முடியாது போல இருக்குதே. கண்டிச்சு வை லோகநாதா. இப்போ ஒரு சாதாரண விஷயத்துக்கே இப்படி போய் பேசுது, நாளை பின்ன பெரிய பெரிய விஷயத்தெல்லாம் பண்ணிட்டு எல்லாத்தையும் மூடி மறைச்சிரும் இது.
ஏ ஒழுங்கா பார்த்து கண்டிச்சு வளர்த்து வை இந்த பொண்ணை. ஆரம்பிச்சிட்டாங்கல்ல வந்ததும் வராததுமா.
இங்க பாருமா, தேவையில்லாததெல்லாம் பேசணும்னு வையேன், நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. அம்மான்னு கூட பார்க்க மாட்டேன். என் பொண்ணை பத்தி இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசக்கூடாது நீனு. என் பொண்ணு நான் சொல்லிதான் உன்னை தடுத்து நிறுத்தினான். நான் தான் உன்னை உள்ள வரக்கூடாது, வெளியவே தடுத்து நிறுத்தி வெயின்னு சொன்னேன். அதனாலதான் அப்படி பண்ணான். இதுக்கு மேல தானே பேசுனீங்க, அவ்வளவுதான்.
ஐயோ லோகநாதா, என்ன பண்ணி அம்மாவை பத்தி இப்படி சொல்லிட்ட? உன்னை 10 மாசம் சுமந்து பெத்த அம்மாவை வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்றியப்பா. அன்னைக்கு கூட நீ ஏதோ என் மேல இருக்கிற கோவத்துல தான் அப்படி சொல்றேன்னு நான் நினைச்சேனே. இப்போதானே தெரியுதே என் புள்ள மாறி போயிருக்கிறானே. இதை நான் யாருக்கிட்ட போய் என்னன்னு சொல்லுவேன்? உன் பொண்டாட்டி போட்ட வீண் பழியால அம்மாவை வெளியவே நிக்கணும்னு சொல்றியப்பா, இதெல்லாம் நியாயமா?
சீ, நடிக்காதம்மா. உன்னை பார்த்தாலே அருவருப்பா இருக்குது. என்னென்ன கேவலமான வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு என் முன்னாடி வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கேன். இதுல 10 மாசம் பெத்த பெத்த நிக்கிட்டு வாயை மூடிட்டு சொல்லிட்டேன்.
என்னப்பா நீ இப்படி பேசுற? இதுக்காகவா நான் உன்னை கஷ்டப்பட்டு சுமந்து பெத்தெடுத்து வளர்த்தேன். உன் அப்பா உன்னை விட்டு சீக்கிரமா மேலே போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் கூட உன்னை நான் நல்லபடியாக தானேப்பா வளர்த்தெடுத்தேன். அதுக்கெல்லாம் காட்டுற நன்றி தானா இதெல்லாம்?
சும்மா இந்த டிராமாவெல்லாம் என்கிட்ட போட்டுக்கிட்டு இருக்காத. இது எல்லாம் நம்புறதுக்கு நான் தயாரா இல்ல.
ஏன்பா உன் அம்மாவை பார்த்தா உனக்கு நாடகம் போடுறவ மாதிரியா தெரியுது? உன்னை கஷ்டப்பட்டு பெத்தெடுத்து வளர்த்ததெல்லாம் உனக்கு உண்மையா தெரியலையா? உன்னை எவ்வளோ அரும்பாடுபட்டு வளர்த்தேன் நான். இதெல்லாம் உன் கண்ணுக்கு தெரியவே இல்லையாப்பா லோகநாதா? ஏன்பா இப்படி மாறி போன நீ?
தயவு செஞ்சு வாயை மூடுமா. இதுக்கப்புறம் இந்த வார்த்தையை சொல்லவே சொல்லாத. சும்மா பெத்தெடுத்து பெத்தெடுத்துன்னு கேட்டு கேட்டு என் காதே புளிச்சு போச்சு. என்னமோ நீ ஒருத்தி மட்டும்தான் உலகத்திலேயே குழந்தைய பெத்தெடுத்து வளர்த்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. என் ஊர் உலகத்துல யாரும் குழந்தைய பெத்துக்கலையா இல்ல வளர்க்கலையா? பெத்தா குழந்தைய வளர்க்கத்தான் செய்யணும், அது பெத்தவங்களோட கடமை. அதைத்தான் நீயும் செஞ்ச. நானும் ஒரு புள்ளையா உனக்கு பண்ண வேண்டிய கடமையெல்லாம் கரெக்டா தான் இதுவரை சரியா செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் உனக்கு குறையாத பாசத்தை கொடுத்துருக்கேன். உனக்கு வேண்டியதை பார்த்து பார்த்து செஞ்சிருக்கேன். உனக்கு உடம்புக்கு முடியாம போனா கூட ஆபீஸை லீவ் போட்டு பக்கத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருந்திருக்கேன். எனக்கு என் அம்மா மட்டும்தான் இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்னை விட்டா யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நான் உன் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சுட்டு இருந்திருக்கேன். ஆனா நீ அதை எல்லாத்தையும் நல்லா பயன்படுத்திக்கிட்டு இருந்திருக்க. யாராவது இப்படி எல்லாம் பெத்த புள்ளைக்கு செய்வாங்களா? என் வாழ்க்கையை சீரழிக்கணுங்கிறதுல தானே நீ இதுவரை குறியா இருந்திருக்க.
ஐயோ ஏன்பா இப்படியெல்லாம் பேசுற? உன் வாழ்க்கை சீரழியணும்னு அம்மா நினைப்பனாப்பா? நீ ஆசைப்பட்டவளை தானே உனக்கு நான் கல்யாணம் பண்ணி வச்சு அழகு பார்த்தேன். என்னை பார்த்து இந்த வார்த்தை கேட்டுட்டியே லோகநாதா.
நீ வேற வழி இல்லாம தான் இவளை எனக்கு கட்டி வச்சுன்னு எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா இவளை கட்டிக்க முடியாம போச்சுன்னா செத்துருவன்னு நான் உன்கிட்ட சொன்னேன். அதனாலதான் நீ இவளை கட்டிக்கப்பான்னு நீ எனக்கு சம்மந்தம் சொன்ன. இல்லைன்னா நீயாவது ஒத்துக்கிறதாவது. எனக்கு தெரியாத உன்னை பத்தி? எங்க இவன் செத்து போயிட்டான்னா நம்ம நடுத்தெருவுக்கு வந்துருவோமே, நம்மளை யாரு பாத்துப்பாங்கிறதுனாலதான் நீ சம்மதம் சொன்ன. இல்லைன்னா நீ சொல்லியிருப்ப.
என்னப்பா நீ அம்மாவை இப்படியெல்லாம் பேசுற? நான் அப்படியெல்லாம் நினைப்பேனா சொல்லு?
எனக்கு நல்லா தெரியும் உன்னை பத்தி, அதனாலதான் இப்படி சொல்றேன். என்ன எல்லாம் தெரிஞ்சும் இத்தனை வருஷமா அமைதியா இருந்தேன், யாவது என் அம்மா வச்சேன்றதுனால. ஆனா என் பொண்டாட்டியும் உன்னை பொறுத்துக்கிட்டா இத்தனை வருஷமா. ஏன்னா இதுக்கு மேல நாங்க சும்மா இருக்க மாட்டோம். என் புள்ளைங்களை என் பொண்டாட்டியன்னு நீ எல்லாரையும் டார்ச்சர் பண்ணி நீ எங்களை பாடாப்படுத்துனதெல்லாம் போதும். இதெல்லாம் போக நீ அடுத்தவங்க குடிய கெடுக்கிறதுக்கும் இப்ப நீ இறங்கிட்ட, அப்படித்தானே?
வீண் பழி போடாதப்பா லோகநாதா, எனக்கு தெரியும் நீ இப்படியெல்லாம் பேசுகிற ஆள் கிடையாது. எல்லாம் உன் பொண்டாட்டியும் பிள்ளைங்களும் தான் உனக்கு இந்த மாதிரியெல்லாம் சொல்லி கொடுத்துருக்குதுங்க. எனக்கு தெரியும், நான் இல்லாதப்போ உன்னை அப்படியே மாத்திட்டு இருக்கிறாளுங்க. நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே.
எனக்கு யாரோ எதையோ சொல்லி கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நீ பண்ண எல்லா கேவலமான வேலையும் எனக்கு தெரியும்.
எப்பா லோகநாதா, அம்மா சொன்ன நம்புப்பா. சத்தியமா அம்மா எந்த வேலையும் செஞ்சது கிடையாதுப்பா. ஏன்பா இப்படி பேசுற நீனு? அதுவும் இல்லாம ஹாஸ்பிட்டல்ல இருந்து இப்பதான் நான் திரும்பி வந்திருக்கிறேன். என்னை இங்க இப்படியே வெளியே நிக்க வச்சே பேசிக்கிட்டு இருக்கியேப்பா. முடியாத உடம்புப்பா, என்னால இதுக்கு மேல இங்க நிக்க முடியலப்பா. வாப்பா உள்ள போய் பேசலாம்.
இது வீட்டுக்குள்ள வந்து பேசணுமா? உன்ன மாதிரி ஒரு கேவலமான மனுஷியை என் வீட்டுக்குள்ள இதுக்கு மேல நான் நம்பி விடுவேன்னு நினைக்கிற வாய்ப்பே கிடையாது. இனிமேல் நீ வீட்டுக்குள்ள வரவே கூடாது. உனக்கு வெறுப்பம் இருந்தா வெளியே இரு, இல்லைன்னா எங்கன்னா கிளம்பி போயிட்டே இரு, உன் மூட்டை முடிச்செல்லாம் எடுத்துக்கிட்டு.
ஐயோ என்னப்பா சொல்ற? நான் வீட்டை விட்டு வெளியே போகணுமா? இல்லைன்னா வீட்டுக்கு வெளியே தான் இருக்கணுமா? என்னப்பா லோகநாதா சொல்ற? அப்போ இவங்க சொல்றதெல்லாம் நம்பி அம்மாவை வெளியே தான் இருக்க வைக்க போறிய நீனே? ஐயோ, நான் பெத்த வயிறு பத்தி எரியுதே, நான் பெத்த வயிறு பத்தி எரியுதே.
ஓ, பத்திக்கிட்டு எரியுதா? ரொம்ப சந்தோஷம். அப்படிக்கா ஓரமா நின்று வயிறு எரிஞ்சுக்கோ, சரியா? ஒன்றும் பிரச்சனை கிடையாது. என் வீட்டு வாசல்ல முன்னாடியெல்லாம் இப்படி நின்று டிராமா போட்டுக்கிட்டு இருக்காத, போ அப்படிக்கா.
ஐயோ லோகநாதா, என்னால் வெளியிலலாம் தங்க முடியாதுப்பா. எனக்கு பயமா இருக்கும்ப்பா. ராத்திரி பகல் நீ எப்படிப்பா நான் வெளியவே கிடைக்கிறது? ஐயோ என்னால் முடியாதுப்பா, தயவு செஞ்சு என்னை உள்ள விட்டுருப்பா.
உன்னை வீட்டுக்குள்ள விடுறதுக்கு எனக்கு பயமா இருக்குதே. நீ பாட்டும் உள்ள வந்துட்டு உன் கோவத்தையெல்லாம் காட்டுறதுக்கு சாப்பாட்டுல எல்லாம் விஷத்தை வச்சு எங்களை சாவடிச்சிட்டேன்னா, நீ பேதி மருந்து கலந்து ஆளாச்சே, விஷத்தை கலக்கிறதுக்கு உனக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது? இதெல்லாம் நான் நம்ப மாட்டேன். நீ வெளியவே இரு, அதுதான் உனக்கு ஏத்த தண்டனை. உன்னால இருக்க முடியலன்னா எங்கேயாவது கிளம்பி போ.
ஐயோ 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 ஐயோ, நான் இதை எங்கே போய் சொல்லுவேன்? யாருக்கிட்ட சொல்லுவேன்? லோகநாதா, உன்னை கெஞ்சி கேட்குறேன்ப்பா. அம்மாவால் வெளியிலலாம் தங்க முடியாதுப்பா, என்னை உள்ள விட்டுருப்பா. ஒரு ஓரத்தில் நான் பாட்டுன்னு சுருண்டு கிடக்குறேன். ஆனால் என்னை வீட்டை விட்டு மட்டும் வெளியே தங்குன்னு சொல்லாதப்பா, என்னால் தாங்கிக்க முடியல.
பாரு, உன்னோட போலியான டிராமாவை நிறுத்து. இதெல்லாம் பார்க்கணும் கேட்கணும்னு எனக்கு எந்த அவசியமும் கிடையாது. நின்று தேவையில்லாத எதுக்கு என் நேரத்தை வீணடிச்சுக்கிட்டு இரு. நீ இங்கே இரு, இதோ வந்துடுறேன்.
சந்தோஷமா இருக்குதாடி உனக்கு? சந்தோஷமா இருக்குதா? திருட்டு சிரிக்கி. அடியே, நான் இல்லாதப்போ நல்லா குடும்பமும் சேர்ந்து என் புள்ளிய நல்லா வளைச்சி போட்டீங்க போல இருக்குது. பாவி திருட்டு முண்டை எப்படி நிக்கிறா பாரு, நல்லா கொழுப்பெடுத்து சிரிக்கி.
சரியான ஃப்ராடு கேள்வியா இருக்குதுமா இது. எப்படி அப்பா இருக்கிற வரைக்கும் அழுது அழுது பேசுச்சு, இப்ப எப்படி பாத்தியா, எப்படி அதோட உண்மையான முகத்தை காட்டுது பாரு. இங்க பாருங்க, என் பசங்க முன்னாடி ஏதாவது பேசுனீங்க இதுக்கு மேல மரியாதை கெட்டுறோம்னு சொல்லிட்டேன். ஒழுங்கு மரியாதை அமைதியா இருந்துருங்க.
அப்படிதாண்டி பேசுவேன் குண்டுச்சி சிரிக்கி. என்னடி பண்ணுவேன், என்ன பண்ணுவ? நல்லா வளைச்சு போட்டுட்டல என் பையனை, அப்படியே மயக்கி வச்சிட்டியோ. என்னடி பேசி மயக்கின என் புள்ளைய? என்ன பேசி மயக்கினேன்னு கேக்குறேன்.
இங்க பாருங்க அத்தை, சின்ன பசங்க இருக்கிறாங்க, வாயை மூடிடுங்க சொல்லிட்டேன். இதெல்லாம் உங்களுக்கு நல்லதே கிடையாது.
ஏது இது சின்ன பசங்களா? திருட்டு பிள்ளைங்களை பெற்று வச்சிருக்கிற இது பக்கத்துல இருக்குதே அது சரியான திருடு, 1ஆம் நம்பர் திருடு அது. எங்க யாரு என்ன பேசுறான்னு ஒட்டி கேட்டுட்டு எல்லாத்தையும் கோழி மூட்டி வேலையை பார்த்துன்னு கிடக்கும். இந்த பக்கத்துல நிக்குதே ஒன்று பெருசு, அதே வயசுக்கு வந்துட்டுன்னு ஓவரா ஆடி நிக்குதே. இது எப்ப எவனை இழுத்துன்னு போவுன்னு தெரியாது. ஆனா பாருடியே, கூடி சீக்கிரம் உன் மான சந்தி சிரிக்கல என் பேரை மாத்திக்கிறேன். எவனையானா பொழுதோட பொழுதா இழுத்துன்னு ஓடுறாளா இல்லையான்னு பாரு இந்த சிரிக்கி.
வேணாம், வாயை மூடிடு. இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசணும்னு வையே, நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
ஏ என்னடி, உன்னால ஒன்றும் புடுங்க முடியாதுன்னு எனக்கு நல்லா தெரியும். மூடிக்கினீரு. என்ன உண்மையை சொன்னதும் அப்படியே சுருக்குன்னு கோவம் வருதோ உனக்கு? கரெக்டாக தானே சொல்கிறேன். உன் புள்ளைங்க ரெண்டும் ஒன்ன மாதிரி தானே. உன் சின்ன பொண்ணு உன்ன மாதிரியே சரியான திருட்டுக்கோட்டு. இதோ உன் பெரிய பொண்ணு உன்ன மாதிரியே டிராமா போடுது. ஊரை ஏமாத்தி அப்படியே மயக்கிற வேலையெல்லாம் செஞ்சுன்னு கிடக்குது. சீக்கிரம் பாரு, எவனையாவது இழுத்துக்கிட்டு போயிட்டு பெரிய பெரிய வேலையெல்லாம் பண்ண போகுது அது. இதால உன் மானம் நடு தெருக்கு வந்து நிக்கதாண்டி போதே. பெருசா ஆப்பு வைக்க போகுது பேரு அந்த சனியை. எப்படி நின்று பார்த்துட்டு கிடக்குது பேரு. இந்த வயசுலயே ஆம்பளைங்க கிட்டலாம் பேசுது அது. கருமம் பூச்சது.
என்ன விட்ட ஓவரா பேசிக்கிட்டு இருக்க? எங்களை பேசினதும் இல்லாம என் அம்மாவை வேற பேசிக்கிட்டு இருக்கா. வாயெல்லாம் கேச்சு விட்டுருவான் சொல்லிட்டான். மூஞ்ச மொகரையம் பரதுக்கு மாவள பொடி அப்படிக்கா.
ஐயோ வீணா போனவளே, நாசமா போனவளே, எவ்வளவு தைரியம் இருந்தா ஏமாளிய கை வைப்ப நீனு?
வாய மூட சொன்னா மூடவா மாட்டே நீ. சூப்பர்க்கா சூப்பர்க்கா, இன்னொரு அடி போடுக்காத, சேத்துற வண்டி இதுக்கு மேல நான் அச்சனா. ஏய் ஓரமா போய் நில்லு போ. அதான் என் அப்பா வர வரையும் ஓரமா நில்லுன்னு சொன்னார்ல, போ அங்க போடி, அங்க போய் நில்லு போ.
சத்யா என்னம்மா பண்ற, வாங்க.
சும்மா இருமா. இந்த அடியை நீ மட்டும் முன்னாடியே இதுக்கு போட்டிருந்தேன்னு வையே, இவ்வளவு பேச்சு பேசியிருக்காது நம்மளெல்லாம். போ போய் ஓரமா நில்லு போ. அக்கா அக்கா அதான் அந்த கேள்வி அங்க போயிருச்சுல, வந்துரு வந்துரு, இங்க வந்துரு, அப்பா வந்துரு போறாரு.
என்னாச்சு என்னாச்சு, எல்லாம் ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க? புஷ்பா என்னடி, நான் போனதுக்கு அப்புறம் அவங்க எதனா சொன்னாங்களா?
இல்லைங்க இல்லைங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஆமாப்பா ஒன்னும் சொல்லல, அவங்க அங்கேயே தான் நிக்கிறாங்க.
ஆ சரிம்மா, இந்தா உன் சம்பந்தப்பட்ட எல்லா பொருளையும் எடுத்துட்டு வந்துட்டேன். இது எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு ஒரு ஓரமா இருக்கிறதுனா இரு, இல்லைன்னா எங்கன்னா கிளம்பி போயினே இரு தாராளமா, நான் உன்னை தடுக்க மாட்டேன்.
ஐயோ என்னப்பா நீ இப்படி ஆயிட்ட? என் புள்ளையே இதுன்னு இருக்குது, யாரோ என் முன்னாடி நிக்கிற மாதிரி இருக்குதே எனக்கு. ஐயோ கடவுளே, நான் எப்படிப்பா வெளியில இருப்பேன்? இந்த வெயிலையோ மழையிலையோ என்னால் எப்படிப்பா வெளியில இருக்க முடியும்? ஐயோ லோகநாதா, எனக்கு பயமா இருக்குதுப்பா. அம்மா இனிமேல் எந்த வேலையும் செய்ய மாட்டேன், நான் யார்கிட்டயும் பேச மாட்டேன். நான் பாட்டுன்னு வீட்டில் ஒரு ஓரமாக இருந்துட்டு போயிடுறேன்ப்பா. என்னை தயவு செஞ்சு உள்ள சேர்த்துக்கப்பா.
டிராமாவெல்லாம் போடாதுன்னு சொல்லிட்டு தானே போனேன். இதுக்கு மேல எதுவும் பேசாத. நீ விடுற கண்ணீர்ல கூட ஒரு உண்மையும் கிடையாது. எடுத்துட்டு போ இது எல்லாத்தையும். வாயை மூடுறியா இல்ல எல்லாத்தையும் தூக்கி அடிக்குவா ரோட்ல?
லோகநாதா, நான் சொல்றது கேளுப்பா.
இதெல்லாம் சரிப்பட்டே வராது. என்ன பாத்துக்கிட்டு இருக்க? எல்லா துணியும் எடுத்துக்கிட்டு உன் இடத்துக்கு கிளம்பு. இனிமேல நீ வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாது. எதுனாலும் உனக்கு வெளியே தான். பாத்ரூமுக்கு நீ போகணும்னா கூட பின்னாடி இருக்கிற பாத்ரூமுக்கு தான் போயிட்டு பேசாம போயிட்டு பேசாம வரணும். எந்த சத்தமும் வரக்கூடாது வாங்கிட்டு இருந்து.
இதுக்கு மேலே உன்கிட்ட பேசி எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சுப்பா. ஆனால் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இந்த அம்மாவை நீ கட்டாயம் புரிஞ்சுப்ப புரிஞ்சுப்ப.
அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். எடு எல்லாத்தையும்.
என்ன பெட்டியில இருந்த பணத்தை காணும்? இந்த பெட்டியில தானே பணத்தை வச்சிருந்தேன்.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ? கடகடன்னு எடுக்கிறியா இல்ல ரோட்ல அடிக்கிட்டா எல்லாத்தையும்?
ஐயோ பணத்தை காணுமே, வெறும் பெட்டியெல்லாம் இருக்குது. புடவைக்கு மேலே தானே வச்சேன் நானு. ஐயோ பணம் எங்க போச்சுன்னு தெரியலையே.
என்னத்தை தேடிக்கிட்டு இருக்க நீ?
லோகநாதா, லோகநாதா, எப்பா என் பெட்டியில எனக்கு தேவையான பொருள் ஒன்று இருந்ததுப்பா. ஐயோ அதை காணுமேப்பா. நீ கொஞ்சம் தள்ளுப்பா, நான் போய் என் ரூம்ல மட்டும் கொஞ்சம் பார்த்துட்டு மட்டும் வெளியே வந்துடுறேன். கொஞ்சம் நவருப்பா.
உனக்கு தேவையான பொருள் எதுவும் என் வீட்டுல கிடையாது. உனக்கு சம்பந்தப்பட்ட பொருள் எல்லாத்தையும் நான் வெளியே வச்சாச்சு, எடுத்துக்கிட்டு கிளம்புன்னு.
எப்பா எப்பா, நீ சொன்ன மாதிரி நான் வெளியே தான்ப்பா இருக்க போகிறேன். என் பொருளை மட்டும் நான் எடுத்துக்கின்னு வெளியே வந்துடுறேன்ப்பா. தயவு செஞ்சு ஒரு 5 நிமிஷம் மட்டும் எனக்கு டைம் கூட. எப்பா கொஞ்சம் தள்ளுப்பா, ரொம்ப முக்கியமான பொருளுப்பா அது.
ஓ, ரொம்ப முக்கியமான பொருளோ?
ஆமாப்பா.
நீ தேடிக்கிட்டு இருக்க பொருள் இதான்னு பாரு. அதிர்ச்சி ஆயிட்டே. நீ தேடின பொருளை தானே உனக்கு கொடுத்துருக்கேன். இந்தா பணத்தை தானே பொருள் நீ இவ்வளவு நேரம் சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருந்த, டிராமாவை போட்டுக்கிட்டு இருந்த. இந்தா உன் பொருள், நீ ஏன் வச்சுக்க. இதெல்லாம் எனக்கு ஒண்ணும் தேவையில்ல.
அது வந்து லோகநாதா அம்மா
சும்மா அம்மா அம்மான்னு பேசிக்கிட்டு இருக்காது. இந்தா இதை தானே தேடிக்கிட்டு இருந்த, வச்சுக்க இதையே. அதே மாதிரி இந்த வீட்டுல இருந்து உனக்கு ஒரு பருக்க சாப்பாடு மட்டும் இல்ல, தண்ணி கூட கிடைக்காது. ஒரு சொட்டு தண்ணி கூட கிடைக்காது. இந்த வீட்டுல நீ பயன்படுத்துற ஒரே இடம் அந்த பாத்ரூம் மட்டும்தான். அது மட்டும்தான் உனக்கு வசதியா இந்த வீட்டுல கிடைக்குமே தவிர வேற எதுவும் கிடைக்காது. இந்த பணத்தை வச்சே நீ சாப்பாடை வாங்கி சாப்பிட்டுக்க, இந்த பணத்தை வச்சே நீ தண்ணியை வாங்கி குடிச்சுக்க. புரியுதா? இந்தா உன் பணம். நானும் பாக்குறேன் எவ்வளவு நாள் தான் இந்த பணத்தை வச்சுக்கிட்டு நீ வாழ்றேன்னு.
லோகநாதா, என்னப்பா நீ இப்படியெல்லாம் பேசுற? நான் வீடு சாப்பாடு இல்லாமல் வெளி சாப்பாடெல்லாம் வாங்கி சாப்பிட்ற ஆளு கிடையாது. அது உனக்கு தெரியுமே. எனக்கு அதெல்லாம் ஒத்துக்காதுப்பா. ஐயோ, எனக்கு உடம்புல ஏற்கனவே ஏகப்பட்ட நோய் கிடக்குது. இதில் எங்கேருந்துப்பா நான் வெளியிலெல்லாம் வாங்கி சாப்பிடுவேன்? அதுவும் இல்லாமல் வெளியிலலாம் என்னால் எப்படிப்பா தண்ணி வாங்கி குடிக்க முடியும்? அதெல்லாம் சுத்தமாக இருக்காது இல்லைப்பா. ஐயோ லோகநாதா, ஏன்ப்பா இப்படியெல்லாம் பேசுகிற? என்னாலெல்லாம் இதெல்லாம் தாங்கிக்க முடியாதுப்பா.
இன்னைக்கு ஒரு நாள் முழுக்க வெளியே வாங்கி தின்ன, அப்பெல்லாம் உன் உடம்பு ஏத்துக்குச்சோ? அப்போ உனக்கு நோய் எங்கேயும் போலையோ?
எதுக்கு தேவையில்லாததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? இந்த பணத்தை வச்சுக்கிட்டே நீ சந்தோஷமா வாழ்ந்துக்க, எங்களை விட்டுரு.
எப்பா எப்பா தயவு செஞ்சு உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன்ப்பா. ஏற்கனவே நான் வெளியே நிற்கிறதே ஒரு பெரிய கொடுமை. இதில் நான் வெளி சாப்பாடையும் வாங்கி சாப்பிட்டேன்னா என் உடம்பு பாழா போயிரும்பா. உன் அம்மா சீக்கிரமாக செத்து மண்ணா போயிருவேன்பா. தயவு செஞ்சு நான் சொல்கிறது புரிஞ்சுக்கப்பா. நான் வெளியவே கிடக்குறேன். நான் மழை புயல் வெயிலுன்னு என்ன வந்தாலும் வெளியவே கிடக்குறேன். ஆனால் தயவு செஞ்சு ஒரு வாய் சோறை மட்டும் எனக்கு வீட்டில இருந்து போட்டிருப்பா. உனக்கு புண்ணியமாக போவோம்பா.
எங்க இப்போ நீங்கள் கொடுத்துருக்க தண்டனையே பெரிய தண்டனை தாங்க. சாப்பாட்டையும் நம்ம வீட்டில இருந்து நிறுத்திட்டோம்னா அவங்க நிலைமை ரொம்ப மோசமாயிரும். நான் சொல்கிறத கேளுங்க, அவங்களுக்கு நான் சாப்பாடு வீட்டில இருந்தே கொடுக்குறேன்.
வாயை மூடு புஷ்பா, தயவு செஞ்சு இப்படி பேசாத. எப்படி உனக்கு அவங்களுக்கு இரக்கம் காட்ட தோணுது? அவங்க உனக்கும் பிள்ளைங்களுக்கும் எவ்வளவு பண்ணிருக்காங்க, அதையும் மீறி அவங்க மேல எப்படி நீ இறக்கப்படுற? என்னால உன்னை புரிஞ்சிக்கவே முடிய மாட்டேங்குது புஷ்பா. நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
எங்க ஆயிரம் தான் இருந்தாலும் வயசானவங்க இல்லையா? நடிக்கிறா பாரு கொழுப்பெடுத்த சிரிக்கி.
வயசானவங்கிற கருணையெல்லாம் நம்ம இவங்களுக்கு பார்க்க கூடாது புஷ்பா. எவ்வளவு கேவலமானவங்க இவங்க. பேதி மருந்தை கலந்து எல்லாரையும் ஒரு வழி ஆக்குனாங்க. அது போக ராகுல் காயத்ரி கல்யாணத்தை நிறுத்த பார்த்தாங்க. ராகுல கடத்தியெல்லாம் வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. இந்த மாதிரி ஒரு கேவலமான பொம்பளைய நீ எப்படி கருணையா பாக்குறியோ எனக்கு ஒன்னும் புரியல புஷ்பா. நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு, இதெல்லாம் தலையிடாத. இன்னும் எதுக்கு நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? அதான் நீங்க கேட்ட பணத்தை, அதாவது உங்க பொருளை கொடுத்தாச்சு இல்ல, எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு கிளம்புங்க. இல்லைன்னு வைங்க மொத்தத்தையும் ரோட்ல போட்டு நாசம் பண்ணிடுவேன் சொல்லிட்டேன். எடுத்துட்டு கிளம்புங்க, கிளம்புங்கன்னு.
எப்பா லோகநாதா.
சி, என் பேரை சும்மா சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க. எங்க எல்லார் வாழ்க்கையும் கெடுத்தது பார்த்தாத ராகுல் காயத்ரி கல்யாணத்தையும் நிறுத்த பார்த்துட்டு அவன் வாழ்க்கையே நாசம் பண்ண பாத்தீங்கல்ல நீங்க. அதுல வந்த காசு தானே இதெல்லாம். என்ன ஜென்மமா இருப்பீங்களோ நீங்களாம். எடுத்துட்டு போங்க இது எல்லாத்தையும், இல்லைன்னா ரொம்ப அசிங்கப்படுத்திடுவேன் இதுக்கு மேல இங்க நின்னீங்கன்னா. நானும் பாக்குறேன் இந்த காசை வச்சுக்கிட்டு நீங்க எத்தனை நாள் வாழ்றீங்கிறத நானும் பாக்குறேன். வாங்க எல்லாம் உள்ள போலாம். இங்க பாரு புஷ்பா, நான் சொல்றது நல்லா கேட்டுக்க. நான் இல்லாத போது கூட இவங்களை நீ உள்ள விடக்கூடாது, புரியுதா? என்ன அவங்க டிராமா போட்டாலும் அவங்களுக்கு கருணையை மட்டும் காட்டிடவே காட்டிடாது. நான் சொல்றதெல்லாம் நீ செய்வேங்கிற ஒரே நம்பிக்கையில தான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். புரியுதுல நான் சொல்றது?
சரிங்க, உங்க பேச்சை மீறி நான் எதுவும் செய்ய மாட்டேன்.
எனக்கும் அந்த நம்பிக்கை இருக்குமா, அதை நீ காப்பாத்து. சரி வாங்க எல்லாம் உள்ள போலாம்.
பௌ பௌ பௌ, வெளியே இருக்கிற கேள்வி. அடடடடா, என்ன கண் கொள்ளா காட்சியா இது. இனிமேல் நீ வெளியவே தான் இருக்கணும். வெளியவே உட்காந்து என்ன வேணாலும் பேசிக்க. ஆஹா, இனிமேல் நீ அதெல்லாம் கூட பேசக்கூடாது. அப்படி பேசணும்னு வெய்யி கண்ணம் பழுத்துரும், புரிஞ்சுதில்ல? வாயை மூடிக்கிட்டு இருந்துரு.
என்ன பேச்சு பேசிட்டு போகுது பத்தியா சனியை இது? எவ்வளோ தைரியம் இருந்தால் என்னையே இதை அடிச்சிருக்கோம். இந்த சனியெல்லாம் உருப்படவே உருப்படாது, நாசமாக போயிடும். நான் சொன்ன மாதிரியே எவனையாவது இழுத்துக்கிட்டு இது கண்ட அசிங்கத்தையும் செய்யும். கண்டிப்பாக இதெல்லாம் நடக்க தான் போகுது. நான் இதெல்லாம் பார்க்க தான் போகிறேன். என்னைய வெளியே நிற்க வச்சு வேடிக்கை பார்க்குறீங்க? பாரு பாரு என்ன நாவு போறீங்கன்னு மட்டும் பாரு, நாசமாக போயிடுவீங்க எல்லாரும். டே லோகநாதா, உன்னையே சேர்த்து தான்டா சொல்கிறேன். நான் பெத்த பையன் பெத்த பையங்கிறதுனால உனக்கு நிறைய இடம் கொடுத்து வச்சிருந்தேன்டா.
இனிமேல்ட்டு பாரு, அதையெல்லாம் நான் பார்க்கவே மாட்டேன். நீயும் அவளுங்களோட சேர்ந்து நாசமா போவடா. பாரு, நாசமா போவீங்க. என் வயிற்றுச்சலை வாரி கொட்டிக்கிட்டீங்கல்ல, இந்த வீடே அப்படியே நாசமா போகும். என்னை வெளியே துரத்திட்டே எல்லாரும் சந்தோஷமா இருந்துடலான்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. உங்க எல்லாரோட சந்தோஷத்தையும் பறிச்சு உங்க எல்லாரையும் கண்ணீரும் கம்பளையுமா நிக்க வைப்பேன், வச்சே தீருவேன். இந்த அலமேலு உள்ள இருந்து செஞ்சதை விட வெளியே இருந்து என்னென்ன ஆட்டத்தை ஆடுறாங்கிறத பார்க்க தாண்டா போறீங்க எல்லாரும்.